திமுக கூட்டணி கட்சிகள் தான் சிதறி போகும், திமுக கூட்டணி தான் சிதறி போகும், திமுக கூட்டணி கட்சிகள் விழிப்பாக இல்லை என்றால் திமுக உங்களை விழுங்கிவிடும் அப்படின்னு திரும்பவும் முதல்ல இருந்து அவர் பேசிய அதே விஷயத்தை திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு.
உதயநிதி ஒரு செங்கலை காட்டிய மக்கள்கிட்ட வந்து எஃபெக்டிவா பேசினவர். இப்பயும் சரியானபடிதான் ஒரு சொல் சொல்லியிருக்காரு. இவர் முதல் ரவுண்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய கூட்டணியில் இந்த கட்சிகள் காணாம போயிருச்சுன்னு சொல்றது உண்மைதானே, காணாம தான் போயிருக்காங்க. எடப்பாடிக்கு தன்னுடைய எப்படியாவது இந்த திமுகவுடைய கூட்டணியிலிருந்து யாரையாவது பிரிச்சிடலாமாங்கிற ஆசைதான் அதிகமா இருக்கு.
அதிகமாக இருக்கு.
நடக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான்.
ஆனா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கூட திமுக மேல அதிருப்தி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரீட்ராக்ட் பண்றாங்க. அது ஒரு பக்கம் சார். செகண்ட் ப்ரிஃபரன்ஸா அவங்களுக்கே திமுக தான் இருக்கு போல தெரியுது. அவங்க கட்சி சார்ந்த கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அது அப்போ
அதனால அது திமுக பலத்தை தான் காட்டுகிறது, திமுக கூட்டணியுடைய பலத்தை தான் காட்டுகிறது.
அது ஆளும் கட்சியாக திமுக இருக்குங்கிறதுனால திமுகவை சொல்றாங்களா, இல்ல அவங்களுடைய செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்குங்கிறதுனால சொல்றாங்களா?
தெரியல.
<laughs>
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பத்திரிகையாளராகி உங்களுக்கு தெரிந்த அளவு அப்பாவிகளாகிய எங்களுக்கு தெரியாது.
ஐயோ. <laughs>